சங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்த சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். Gnabagangal Thaalattumனு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டு எல்லாரும் அமர்ந்திருக்கோம். நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கான முதல் காரணம் மதன். மதன் வந்து ஏற்கனவே ஒரு ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக வந்து ஒரு பாடல் ஒன்று இயக்கியிருந்தார். அது ரொம்ப ஒரு முக்கியமான பாடல். அந்த பாடல் வந்து ஒரு சில வரிகளை வந்து நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். நான் பொதுவாக இது மாதிரியான விஷயங்கள் ஒத்துக்கிறது இல்லை. ஆனால் நான் அது பாடல் வரிகளை கேட்டதுக்கு பின்னாடி முதல்ல பாடலை அனுப்புங்க, அதுக்கப்புறம் கேட்டுட்டு நான் சொல்கிறேன்னு. அது தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு பாடலாக இல்லை, ஒரு பிரச்சனையை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு பாடலாக உளப்பூர்வமாக நான் உணர்ந்ததன் காரணத்தினால அதில் போய் நான் நடிச்சிருந்தேன். அது ஒரு அரை நாள் ஒரு அஞ்சாறு வரிகள் இப்போவும் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அது அப்படி தான் எனக்கு பழக்கம் மதனு. அதற்கு பின்னால் திரும்பவும் இப்போது ஆனால் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன், நீங்கள் வரணுன்னாரு. வேலை நிறையா இருக்குங்க, நாட்டில் நிறைய ஷார்ட் ஃபிலிம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முந்நூற்றறுபத்தஞ்சி நாள் பத்தாவது போல் இருக்குது, அவ்வளோ ஷார்ட் ஃபிலிம் இருக்குது. ஏற்கனவே இங்கே வர்ற படங்களை பார்க்குறதுக்கே ஆள் இல்லை. அது ஒரு இரநூத்தம்பது முந்நூறு படம் வருது வருஷத்துக்கு, அதை பார்க்குறதுக்கே ஆள் இல்லை. இதுக்கிடையில் எங்கே ஷார்ட் ஃபிலிம் கொடுத்து அப்படின்னு அப்போ சொன்னார், இல்லை ஜனா அண்ணன் வர்றாரு, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டேன். அவர் வர்றாருன்னா நான் வர்றேன்னு சொல்லுங்கள் அப்படின்னாரு. உடனே நானும் வரேன்னு சொல்லிட்டேன். அவர்கிட்ட போய் இதே தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரும் அதே தான் சொல்லியிருக்காரு, நான் வர்றேன்னு. அதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த சங்கத்தில் நடக்கிற நிகழ்வு, இந்த நிகழ்வு இதே சங்கத்தில் நான் செயலாளராகவும் என் அன்பிற்குரிய ஜனநாதன் பொருளாளராகவும் இருந்திருக்காரு. இந்த சங்க கட்டடங்கள் வேலை நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது நானும் அவரும் அந்த புகைப்படங்கள் எல்லாம் இப்போ கூட தான் பார்த்தேன். நான் ஒவ்வொரு ஃப்ளோர் வேலை செய்யும் பொழுதும் இந்த அரங்கம் உட்பட எல்லாமே வேலை செய்யும் போதும் வெறும் செங்கலாக இருக்கும்போது பார்த்து பார்த்து இருந்திருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும். அதற்கு பின்னால் இந்த சங்க கட்டடம் கட்டி திறப்பு விழா நடந்தப்போ கூட இதே அரங்கத்தில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. மறைந்த இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் ஐயா அவர்களுடைய கரங்களால் திறந்து வைக்கப்பட்டு இந்த மேடையில் கூட எல்லாரும் உட்கார வச்சிருந்தோம்.
அன்றைக்கு சங்கங்களில் பொறுப்பில் இருந்த சரத்குமார் சார் உள்ளிட்ட நான் பெரிதும் நேசிக்கிற அண்ணன், இந்த சங்கத்தில் பொறுப்பில் இல்லாமல் இருந்த செல்வமணி அண்ணன் உள்பட எல்லாரையும் மேடையில் இங்கே உட்கார வச்சுட்டு நாங்கள் எல்லோரும் அந்த ஓரத்தில் நின்றுட்டு இருந்தோம், நானும் ஜனாவும். அதற்கு பின்னால் இந்த சங்கத்தில் ஒரு நாள் கூட சங்கத்துக்குள்ளே வேறு வேலையாக நாங்கள் வரவே இல்லை. ஒருவேளை அது ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான், அவர் உடனே இதை ஒத்துக்கிட்டதுக்குன்னு. போன மாதம் பதினாலாம் தேதி நினைக்கிறேன், பதினாலாம் தேதி அந்த நிகழ்ச்சி நடைபெறதாக இருந்தது. ஆனால் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் அண்ணன் தவறிட்டார். அதனாலேயே எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வரணுமா அப்படின்ற ஒரு எண்ணமே எனக்கு இருந்தது. நான் இந்த திரைத்துறைக்கு வந்து நான் நேசித்த மிகப்பெரிய ஆளுமை சகோதரன் மறைந்த ஜனநாதன் அவர்கள். அவரை போல இனி ஒருவர் வந்து இந்த திரைத்துறைக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. இங்கே பல சாதனைகளை படைத்த இயக்குநர்கள் இருக்காங்க, தயாரிப்பாளர்கள் இருக்காங்க, நடிகர்கள் இருக்காங்க, சிந்தனையாளர்கள் இருக்காங்க. ஆனால் ஒரு மனிதன் திரைத்துறையில் இருந்து கொண்டு இவ்வளவு பெரிய அரசியலை உள்வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன்னா அது ஜனாவுக்கு நிகர் ஜனநாதன் மட்டுமே. அந்த இடத்தை நிரப்புவதற்கு இன்னொருவர் வரப்போவதில்லை என்பதுதான் என் கண்ணுக்கு தெரிந்த வரைக்கும். ஒரு ரெண்டு நாள் கழித்து திரும்ப அண்ணே திரும்ப அந்த ஃபங்க்ஷனை எப்போ வைக்கலான்னு என்கிட்ட மதன் கேட்கும்போது கூட, ரொம்ப முக்கியமான கால்னால் நீங்கள் வெளியே கூட போய் பேசலாம், யாரும் வற்புறுத்தி நிகழ்ச்சியில் உட்கார சொல்கிறதில்ல. நான் ரெண்டு நாள் கழித்து கேட்கும்போது கூட, ஓ நான் இன்னும் ஜனா போனதை விட்டு நான் மறக்கவே இல்லை, நீ திரும்ப கூப்பிட்றியேன்னு சொல்லி சத்தம் போட்டேன் நான். அப்புறம் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு அப்புறம் இப்போ இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியை நடத்தும்போது கூட திரும்ப இதே சங்கத்தில் நடத்தணும், சங்க நிர்வாகிகளை அழைக்கணும்னு சொன்னார். தாராளமாக அழைங்க, அந்த சங்கத்தில் வந்து நான் இருந்து ஜனாவை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பாக கூட இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இங்கே வந்திருக்கேன். சரி, ஓகே, அது விட்டுலாம். Gnabagangal Thaalattum ஒரு எல்லாருக்குமே நிறைய கனவுகள் இருக்குது திரைத்துறையில் சாதிக்கணும்னு. இன்றைக்கு cinema இருக்கக்கூடிய சூழலில் எல்லோருக்கும் cinema எடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அப்படி தயாரிப்பாளர்களும் இல்லை, தயாரிப்பாளரும் ஒரு நடிகர்களும் கிடைச்சி, தயாரிப்பாளர் கிடைச்சா நடிகர் கிடைக்க மாட்டார், நடிகர் கிடைச்சா தயாரிப்பாளர் கிடைக்க மாட்டார், ரெண்டும் கிடச்சி படம் எடுத்தால் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தேட்டர் கிடையாது. இப்படி பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. கடந்த ஒரு வருடமாக கூட கொரோனா காலகட்டம் வந்துட்டதுனால மீண்டும் திரையரங்குகள் எப்போது அரங்கங்கள் ஃபுல்லாகும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு எல்லாம் காத்துட்ருக்கும் பொழுது விஜய் அவர்கள் நடித்த மாஸ்டர் வந்துச்சு. அதற்கு பின்னால் எந்த படத்துக்கும் தேட்டரில் கூட்டம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அதன் மூலமாக என்ன வருமானம் ஈட்ட போகிறாருன்னு தெரியாது எனக்கு தயாரிப்பாளர். பட் ஒரு கலைஞர்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். அதனால் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததற்காகவும் இந்த காலகட்டத்திலும் இன்னும் தான் நேசித்த cinema வை எடுக்கணும்னு நினச்சதுக்காகவும் தயாரிப்பாளருக்கும் மதன் இருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் அசோக் நடிச்சிருக்காரு. அசோக் எனக்கு தெரியும் ஏற்கனவே. நான் டி நகரில் ஜிம்முக்கு போகும்போது அங்கே வருவார். நீண்ட நெடிய காலமாக திரைத்துறையில் சாதிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கலைஞர். சரியாக தான் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் நான் அந்த திரைப்படத்தில். அந்த திரைப்படத்தில் அவருக்கு மனைவியாக நடித்தவங்க வந்திருக்காங்க. பேர் தெரியாது எனக்கு, கோச்சுக்காதீங்க. ரேவதி. ரேவதி அவங்களும் அவர்கள் கொடுத்த பாத்திரத்தை சிறப்பாக தான் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்கும் பொழுது திருமணமானவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய காதல் அது இதுன்னு இதில் எனக்கு நிறைய கேள்விகள்லாம் இருக்குது. பொண்டாட்டி சரியில்லை அதனால் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய சப்பக்கட்டு எனக்கு தெரிஞ்சு. லவ் பண்ணணும்னு நினச்சா லவ் பண்ணிடும், அது பொண்டாட்டி சரியில்லைன்றதுக்கு ஒரு காரணத்தை போய் நம்ம தேட வேண்டியதே இல்லை. காதல் என்பது மனித உணர்வுகளில் மிக முக்கியமானது. அது வந்து ஏன் வருது எதுக்கு வருதுன்னா யாரும் கேள்வி கேட்கவே முடியாது. ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து உனக்கு காதல் வருதா அப்படின்னா வரவே கூடாதுன்னு சொல்லவே கூடாது. அது வரும், அது ஒரு உணர்வு. அந்த உணர்வை ஏன் வருதுன்னு கேட்கக்கூடாது. அந்த உணர்வு பாதுகாப்பானதாக இருக்கிறதா, அதன் மூலமாக நீங்கள் வந்து அடுத்த கட்டத்தை போயிறீங்களான்ற அச்சத்தின் காரணமாக தான் பெற்றோர்கள் வந்து அது வராமல் பார்த்துக்கணும்னு நினைப்பாங்களே தவிர, அப்புறம் கல்யாணம் ஆயிட்டா வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அந்த உணர்வுக்கு வந்து இந்த நம்ம ஊரில் ஒரு சட்டம் இருக்கு இல்லையா, பதினேழு வருஷம் முந்நூற்றி அறுபத்தி நாலு வரைக்கும், முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் அது வரைக்கும் அவங்க மேஜர் ஆகலை, அங்கிட்டு ஒரு நாள் கழிச்சா மேஜர் ஆயிடுவாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அறிவு இல்லை, மறாத நாள் காலையில் அறிவு வந்துருச்சுன்றது போல தான் இது இந்த காதல் சம்மந்தப்பட்ட உணர்வு. அப்படி தான் அதில் அந்த வசனங்கள்லாம் சில இடங்கள்ல இருக்குது. அந்த பொண்ணும் அதே சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, எங்கள் அப்பா என்கிட்ட நல்லா இருந்திருந்தால் நான் ஏன் லவ் பண்ண போகிறேன் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை மதன், அப்பா நல்லா இருந்தாலும் லவ் பண்ணலாம், நல்லா இல்லைனாலும் லவ் பண்ணலாம். அது ரொம்ப ஒரு முக்கியமான உணர்வு. அது எந்த இடத்துல நம்மளோட இங்கே இருக்கக்கூடிய இந்தியான்ற ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய கலாச்சாரம், பண்பாடு, ஒரு கட்டமைப்பு, ஒருவனுக்கு ஒருத்தி, கல்லானானும் கலாமன், புல்லானானும் புருஷன், இது போன்ற வசனங்களுக்கு நடுவில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற காரணத்தினால தான் அது இன்னொருத்தர் மேலே வரக்கூடாதா அப்படின்னு. இப்போ இது இடத்துக்கு இடம் மாறுபடுது.
மேற்கத்திய நாடுகளில் போனால் இது வேறையாக இருக்கும். அதனால் ஒப்பந்தம், திருமணம் என்பதே ஒரு ஒப்பந்தமாக இருக்கிறது. ஆனாலும் அதனால் அந்த காதல் என்பதை தாண்டி இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, நான் அப்படி தான் நான் இந்த படத்தை பார்த்தேன். அதில் நிறைய முரண்கள் இருக்குது. முரண்கள் இருந்தாலும் நான் எப்படி பார்க்குறேன்னா, இன்றைக்கு சென்னை ஹைகோர்ட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா விவாகரத்து வழக்குகள் அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது. அது கல்யாணமான ஃபஸ்ட்டு அந்த ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே அது வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு கணவன் மனைவி திருமணமாகி முதல் அஞ்சு வருஷத்தை கடத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய வேள்வியாகவே இன்றைய காலகட்டத்தில், இன்றைய ஜென்ரேஷனில் மாறி இருக்கிறத பார்க்குறேன். நான் சின்ன வயசுலேருந்து இதை பார்த்துட்ருக்கேன். என்னுடைய சின்ன வயசில் என்னுடைய நெருங்கிய உறவினர், என்னுடைய அக்கா முறை உள்ள ஒருவருடைய அவங்கள நான் பார்த்தேன். நான் எப்போ பார்த்தாலும் அவங்க வீட்டில் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கும், கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை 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 நடந்துகிட்டே இருக்கும். நான் தான் அந்த வீட்டுக்கு, நான் சின்ன பையன், நான் ஸ்கூல் படிக்கும்போது நான் போவேன். நான் நைன்த்து படிக்கும் பொழுது அந்த பிரச்சனைன்னா அவங்கள போய் நான் தான் போய் கூட்டிகிட்டு வரணும், போய் பஸ்ஸில் ஏற்றி கூட்டிகிட்டு வரணும். அப்போ அதனால தான் அதை கவனிக்க முடிஞ்சது என்னால். அப்போ வரும்பொழுது மாமியார் வீட்டு பிரச்சனை, கணவருடைய பற்றி பிரச்சனை, இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு ஒரு கட்டத்தில் புரியவே இல்லை, இது எதுக்கு எப்போ பார்த்தாலும் இவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, என்ன நடந்ததுன்னு தெரிலன்னா, ரெண்டு பேரும் வேறு வேறு இடத்துல வளர்ந்துருக்காங்கன்றது தான் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. ஒரு ஆணும் சரி பெண்ணும் சரி, ரெண்டு வேறு கலாச்சாரங்கள் அல்லது ரெண்டு வேறு விதமான இடங்களில் வளர்ந்துருக்கிறது தான் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். உணவு பழக்கத்திலேருந்து சொல்கிறேன் நான். உணவு பழக்கம், உடை பழக்கம், ஒரு பொருளை வாங்குகிற பர்ச்சேஸ் பண்ணுற மூடில் இருக்கிற பழக்கங்கள் எல்லாமே மாறி மாறி இருக்கும். வேறு வேறு பழக்கத்தில் இருந்த வேறு வேறு இடத்துல இருந்த ரெண்டு பேர் ஒரு இடத்துல கொண்டு வந்து வரும்பொழுது சில முரண்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த முரண்களின் தொடக்கத்திலேயே நம்ம பிரிஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். இப்போ நான் சொன்ன, நான் பார்த்த என்னுடைய உறவினர் அவங்கள எப்போ பார்க்குறேன், அவங்களுக்கு மூணு பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, அந்த மூணையும் கட்டி கொடுத்துட்டாங்க, அவங்க பேரம் பேத்தி எடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த புரிதலுக்கான நேரம் இல்லை. இன்றைக்கு ரொம்ப அவசர கதியாக போய்கிட்டு இருக்காங்க ஒருத்தர் ஒருத்தர். அதனால் நடக்கிற பிரச்சனையாக இருக்கிறது. அதில் ரொம்ப இன்னொரு விஷயத்தையும் கவனித்தேன் நான். அசோக் தன்னோட கேரியரை பற்றி சொல்லும் பொழுது, என்னால் அதை இது பண்ணவே முடியலை உன்னோட டார்ச்சர்லன்னு, அந்த மாதிரி ஃபேமிலி நான் நிறைய பார்த்துருக்கேன். அதை புரிந்து கொள்ளணும். இப்போ வாழ்க்கை என்பது அப்பா அம்மாவோடய நம்ம வந்து எல்லா நேரங்கள்லையும் உடன்பட்டோம்னு சொல்ல முடியாது. கூட பிறந்த அண்ணன் தம்பியோடய உடன்பட்டேன்லாம் சொல்ல முடியாது. அப்படி ஒரு வாழ்க்கையில் உலகத்தில் யாருமே வாழவே இல்லை. வாழ்கிறதாக யாராவது சொன்னாங்கன்னா அது பெரிய பொய். சில முரண்களை ஒத்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இவன் என்னோட அண்ணன், இருந்தாலும் இவங்க என்னோட அப்பா, என்னோட அம்மா அப்படின்னு நம்ம புரிஞ்சு வாழ்கிறது தான் வாழ்க்கையாக இருக்கிறது. அதனால் புரிஞ்சு வாழணும் அப்படின்றத முடிவில் அது இந்த படம் சொன்னதை நான் ரொம்ப நான் அதை நான் ரொம்ப வரவேற்கிறேன். நான் அந்த ஒரு இடத்துல வாழ்ந்து தான் ஆகணும்.
எல்லாரும் இதே போல் ஒன்று ஒன்று தேடிட்டு போய்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னால் அப்படி ஒன்று இருக்கவே முடியாது. அந்த வகையில் இந்த திரைப்படத்தின் உள்நோக்கத்தை நான் பார்த்து சொல்கிறேன். நான் அதை இந்த ஷார்ட் ஃபிலிமில் நீங்கள் சொல்லியிருந்தது சரியானதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த நோக்கத்தில் தான் நீங்கள் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தானே? இல்லைன்னா கல்யாணம் பண்ண லவ் பண்ணலான்னு எடுத்தீங்களா? அதனால் அந்த நோக்கத்திற்காக உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து இதை ஒரு தொடக்கமாக வைத்துக்கொண்டு நல்ல திரைப்படங்களை இயக்குவதற்கான வாய்ப்பையும் பெற்று இயக்கணும்னு சொல்லி மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.